Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேடி தேடி வேட்டையாடும் அனுர அரசு, கடும் அச்சத்தில் விகாரைகளில் பதுங்கும் அரசியல்வாதிகள். தென்னிலங்கையில் வீடொன்றுக்குள் மர்மம், நான்கு மனித மண்டையோடுகள் மீட்பு. புலமை பரிசில் பரீட்சையில் முதலிடம் பெற்ற யாழ்ப்பாணம். பிரபல வங்கியின் பெயரை பயன்படுத்தி அறுநூறு கோடி ரூபாய் மோசடி. இலங்கையில் ஆண்டுதோறும் இருநூறு சிறுவர்கள் உயிரிழப்பு, சற்று முன் அதிர்ச்சி ஏற்படுத்திய தகவல். சுற்றுலா தலமாக மாறவுள்ள கச்சத்தீவு வலுக்கும் எதிர்ப்பு. மின்சார சபை ஊழியர்கள் இன்று நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பு. விஜயராம வீட்டிலிருந்து விரைவில் துரத்தப்படவுள்ள மஹிந்த. இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசத்தை அடக்கும் தீவிர முயற்சியில் சமகால அனுர அரசாங்கம் முழு மூச்சாக செயற்பட்டு வருகிறது. அதற்கமைய அண்மையில் இந்தோனேசியாவில் தலைமறைவாக இருந்து முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். மேலும் பல தலைவர்களை கைது செய்யும் ரகசிய நடவடிக்கைகளை வெளிநாடுகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களின் கைதினை அடுத்து தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளதுடன் அடுத்து யார் கைது செய்யப்படுவார்கள் என்ற எதிர்ப்பு வலுப்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக தலைவர்கள் தமக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்களை காட்டிக் கொடுத்து வருவதாக போலீஸ் விசாரணை பிரிவினர் தெரிவித்தனர். இவ்வாறான நிலையில் கடந்த ஆட்சியின் போது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் அச்ச நிலையில் உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜூலம்பிட்டிய அமர மற்றும் வம்போட்டா போன்ற பல குற்றவாளிகள் அரசியல்வாதிகளால் பராமரிக்கப்பட்டனர். எனவே இப்போது அரசாங்கம் தலையிட்டு நாட்டில் செயற்படும் பாதாள உலகத்தை அடக்குவதற்கான நடவடிக்கை தொடங்கியுள்ளது. வெளிநாடுகளில் வாழ்ந்த பாதாள உலக குழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வேட்டையாடப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். கைதான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தற்போது நிறைய விடயங்களை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளனர். இதனால் சிலர் கோயில்களுக்கும் விகாரைகளுக்கும் செல்ல ஆரம்பித்துள்ளனர். இன்று அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுகிறார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று ஊடகங்களுக்கு பதிலளிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
கம்பகா வேயங்கொட நைவள பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு அருகில் ஒரு பையில் சந்தேகத்துக்கிடமான நான்கு மனித மண்டையோடுகள் மற்றும் பல எலும்பு துண்டுகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். வீடு அமைந்துள்ள காணியில் உள்ள ஒரு கட்டிடத்தில் கிராம சேவகர் அலுவலகம் அமைந்துள்ளது. மேலும் கிராம சேவகர் அலுவலக அதிகாரியின் ரகசிய தகவலை தொடர்ந்து இந்த சந்தேகத்துக்கிடமான பொதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உரிய காணி சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய ஒரு மருத்துவருக்கு சொந்தமானது. யாரோ ஒருவர் நான்கு மனித மண்டையோடுகள் மற்றும் எலும்பு துண்டுகளை இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி தமிழ் மொழியில் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் நூற்றி தொண்ணூற்றி நான்கு என்ற அதிகபட்ச மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த ஜோதி லக்ஷயன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலமாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இந்த நிலையில் சிங்கள மொழி மூலம் அதிக புள்ளிகளை பெற்ற மாணவர் காலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளதோடு அந்த மாணவர் நூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்களையும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் நேற்று இரவு இணையத்தில் வெளியிடப்பட்டன. அதன்படி பரீட்சை முடிவுகளை திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளமான W W W dot donates dot எல்கேயில் காணலாம் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் பத்தாம் தேதி நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு மையங்களில் நடைபெற்றதுடன் மொத்தம் மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். பரீட்சைகள் ஆணையாளர்கள் நாயகத்தின் கூற்றுப்படி இந்த ஆண்டு மொத்தம் தொள்ளாயிரத்து ஒன்று சிறப்பு தேவைகளுள்ள மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இலங்கையின் பிரதான தனியார் வங்கியொன்றின் பெயரை பயன்படுத்தி அறுநூறு கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனியார் வங்கி ஒன்றின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு இணையமான இணையதளம் ஒன்றை உருவாக்கி அதனூடாக பெரும் எண்ணிக்கையிலானவர்களை ஏமாற்றி இவ்வாறு பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. இந்த பாரிய அளவிலான நிதி மோசடி தொடர்பில் விரிவான விசாரணைகளை நடத்தி சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க போதரகம உத்தரவு பிறப்பித்துள்ளார். கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார்.
இந்த குற்றச் செயல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்திருந்தனர். இலங்கையின் பிரதான தனியார் வங்கியொன்றின் டிஜிட்டல் சேவை வழங்கும் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு இணையான போலி இணையதளம் ஒன்றை உருவாக்கி அதனூடாக பலரை ஏமாற்றி பண மோசடி செய்யப்பட்டுள்ளது என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திட்டமிட்ட அடிப்படையில் சைபர் குற்றவாளிகள் இந்த போலி இணையதளத்தை உருவாக்கி வாடிக்கையாளர்களை ஏமாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனூடாக பாரிய அளவில் பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புற்றுநோயால் இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருநூறு சிறுவர்கள் உயிரிழந்திருப்பதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஆலோசகர் சமூக மருத்துவர் சுராஜ் பெரேரா தெரிவித்துள்ளார். முறையான மருத்துவ சிகிச்சை மூலம் இந்த நிலைமையை தணிக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சுகாதார மேம்பாட்டு பணியகம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து புற்றுநோய் நோயாளிகளில் தொள்ளாயிரத்து நான்கு பேர் சிறுவர்களாவர். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் தரவுகளை பார்க்கும்போது சிறுவர் பருவ புற்றுநோய் நோயாளிகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை. இப்போது ஆண்டுதோறும் சுமார் தொள்ளாயிரம் சிறுவர்கள் பருவ புற்றுநோய் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்படுகின்றனர். அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் இறந்துள்ளனர். இந்நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் இறப்பதாக சற்று முன் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை தேசிய புற்றுநோய் கட்டுப்பாடு திட்டத்தின் ஆலோசகர் சமூக மருத்துவர் சுராஜ் பெரேரா சற்று முன்னர் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை சுற்றுலா தலமாக மாற்றவுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்கள் தொடர்பில் யாழ்ப்பாணம் மறை மாவட்டம் தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. கச்சத்தீவு புனித பிரதேசமாக பேணப்பட்டு வருகின்றமையினால் அதனை பாதிக்கும் வகையில் எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாது என யாழ்ப்பாணம் மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தன்னை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி யாழ் மறை மாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கின்றோம் எனவும் அவர் இதன் போது தெரிவித்தார். அத்தோடு அண்மையில் தமிழக அரசியல்வாதிகள் கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, அதனை மீளப்பெற வேண்டும் என பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். எனவேதான் ஜனாதிபதியின் முக்கியமான நோக்கம் இது இலங்கைக்கு சொந்தமான தீவு, இது யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகவே அங்கு சென்றுள்ளார் எனவும் யாழ்ப்பாணம் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறைக்கு எதிராக பொறியியலாளர்கள் உட்பட அனைத்து மின்சார சபை ஊழியர்களும் இன்று நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளனர். மறுசீரமைப்பு செயல்முறையை சரி செய்து ஊழியர்களின் தொழில்முறை உரிமைகளை பாதுகாக்க சமர்ப்பிக்கப்பட்ட இருபத்தி நான்கு கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு மின்சார சபையின் அனைத்து தொழிற்சங்கங்களும் இந்த பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளதாக பொறியியல் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறை, ஊழியர்களின் ஊக்கத்தொகை மற்றும் பதவி உயர்வு இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் சரியான பதில் கிடைக்காவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது வசித்து வரும் கொழும்பில் உள்ள விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை குற்றப்புலனாய்வு துறையிடம் ஒப்படைப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவதற்கான புதிய சட்டம் மூலம் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு எதிர்காலத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு இந்த வீட்டை குற்றப்புலனாய்வு துறையிடம் புதிய வசதிகளுடன் கூடிய பணியிடமாக ஒப்படைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியங்களை தவிர அதிகாரப்பூர்வ குடியிருப்புகள் உட்பட மற்ற அனைத்து வசதிகளும் ரத்து செய்யப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்கும் புதிய சட்டம் மூலம் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் இன்று அல்லது நாளை சபாநாயகரிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச தற்போது வசித்து வரும் விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வசித்து வந்தார். அதற்கு முன்னர் பல அமைச்சர்கள் அங்கு வசித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஏனைய நாட்டின் பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சூரியன் தொடர்பான தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை இலங்கையின் அகழாங்களுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.